மாறன் சீரியலில் இப்போ யாரும் எதிர்பார்க்காத அளவுக்கு ஒரு ட்விஸ்ட் வந்திருக்கு. மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. விஷயம் சுத்தமாக போக மாட்டேது. பார்க்கலாம், லைக் பண்ணி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டா இருக்கும். டிரைவர்கிட்ட வந்து தனியாக வந்து பேசிட்டு வராங்க. நம்ம வீரா அப்படியே வந்து இழுத்துட்டு வந்துக்கிட்டே இருக்காங்க. டிரைவர் வந்து ராமச்சந்திரன் முன்னாடி வந்து நிப்பாட்டுறாங்க. மணி வந்து சொல்கிறாங்க, இவன் தான் வந்து அந்த துணியெல்லாம் வந்து வச்சுருந்தான் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த இடத்துல என்ன நடந்துச்சு? கார்த்தி மேலே தப்பு இல்லையா? இந்த பொறுப்பெல்லாம் வந்து கார்த்தி வந்து இவன்கிட்ட கொடுத்துட்டான். இவன் தான் வந்து துணியை வந்து மாற்றிருக்கான். உண்மையான இது எல்லாத்தையும் வந்து நம்ம பசங்க வந்து எடுத்துகிட்டு வந்துட்டு இருக்காங்கன்னொன்னே துணியெல்லாம் எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. யார்டா உன்னை இந்த வேலைக்கு வந்து சேர்த்தது? இப்போ உண்மையை சொல்ல போறியா இல்லையான்னு சொல்லி ராமச்சந்திரன் வந்து கண்ணத்திலேயே பலார் பலார்னு அடிக்கிறாங்க. கார்த்தி மேலே என் பையன் மேலேயும் என்னை சந்தேகப்பட வச்சுட்டல, இதுக்கு தான் வந்து புதுசாக யாரையுமே வந்து வேலைக்கு வந்து சேர்க்கக்கூடாது அப்படின்னு சொல்லும்போது அண்ணி தான் இவங்களை வேலைக்கு வந்து சேர்த்தாங்க. ஆமாம் இல்லை, இவனுக்கு எல்லாமே தெரியும், டிரைவர் வேலைக்கு நீ தானம்மா சேர்த்த அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து செம்மையாக வந்து கண்மணி மேலே வந்து கோவப்படுறாங்க. இப்பயே என் மேலே இவ்வளோ கோவப்படுறாங்களே, இவன் மட்டும் உண்மையெல்லாம் சொல்லிட்டானா அப்புறம் அவ்வளோதான், என்னை வந்து வீட்டை விட்டே துரத்திடுவாங்களே, அப்புறம் நான் நினச்ச காரியத்தை எதையும் செய்ய முடியாதுங்கிற மாதிரி கேவலமாக வந்து கண்மணி வந்து மனசில் வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து சொல்ல புரியா இல்லையான்னு சொல்லி கணத்திலே பலார் பலார்னு அடித்தோன்னே, உங்கள் சின்ன மருமக வீரா தான் யா இது மாதிரிலாம் செய்ய சொன்னாங்கன்னொன்னே ராமச்சந்திரனுக்கே தூக்கி வாரி போட்டுருது அந்த இடத்துல. இதெல்லாம் வாய்ப்பே இல்லை அப்பா, அவன் பொய் சொல்கிறான்ப்பா, ஏய் என்னடா நினச்சிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து குடும்பத்துக்குள்ளே வந்து பிரச்சனை பண்ணணும்னு நினைக்கிறியா? முதல்ல வந்து கார்த்தி மேலே பழி போடணும்னு பார்த்தாங்க, இப்போ வந்து வீரா மேலே பழி போட்டு சமாளிக்கணும்னு நினைக்கிறியா? உண்மையை சொல்லு, யார் இதை உனக்கு பண்ண சொன்னது அப்படி இப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க அந்த இடத்துல. நம்ம ராமச்சந்திரனும் கார்த்தி ஒரு பக்கம் மணி எல்லாரும் வந்து விசாரிச்சுட்டு இருக்காங்க. மாறன் வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் இவன் என்கிட்ட வந்து ஒப்படைச்சிங்கன்னா போதும், இதுக்கு பின்னாடி யார் இருக்கா என்ன இருக்கான்னு நான் கண்டுபிடிச்சிட்றேன் அப்படின்னு சொல்லும்போது வீரா வந்து அந்த டிரைவர்கிட்ட வந்து சொல்லிட்டு வந்திருக்காங்க. இது சின்னதாக வந்து ஃப்ளாஷ்பேக் சீன் மாதிரி வீரா வந்து யோசிக்கிறாங்க, எங்கள் அக்காவோட வாழ்க்கை தான் முக்கியம், எங்கள் அக்கா தான் இதுக்கு பின்னாடி இருக்காங்கன்னு தெரிஞ்சிருந்தா அதுக்கப்புறம் என்ன குடும்பமே வந்து தப்பாயிடும், அது மட்டும் இல்லாமல் எங்கள் அக்கா மேலே வச்சுருக்கிற நம்பிக்கை போயிடும், ராகவன் வந்து எங்கள் அக்காவை வந்து தள்ளி வச்சுருவாங்க, ஏற்கனவே அவங்க ரெண்டு பேரும் வந்து தள்ளி தள்ளி இருக்காங்க, இந்த விஷயம் மட்டும் தெரிஞ்சிச்சுன்னா அப்புறம் அவ்வளோதான், தேவையில்லாமல் கண்மணி வந்து கார்த்தி விஷயத்தில் விளாண்டு மாட்டிக்கிட்டா இந்த விஷயம் வெளியே தெரியாத வரைக்கும் தான் நல்லதுங்கிற மாதிரி யோசிச்சுதான் எல்லா பழியும் தான் ஏற்றுக்கணும், இல்லையா இவரை தான் வந்து செய்ய சொன்னாங்க அப்படின்னு சொல்லி வீரா மேலே வந்து அந்த டிரைவர் வந்து பழி போட்டாங்க. மாறன் வந்து கண்ணத்துலேயே வந்து பலாறு பலாருன்னு அந்த இடத்துல அடிக்கிறாங்க. அடிக்கிறப்ப கரெக்டாக வந்து அவன் உண்மையை சொல்லிட்டா என்ன பண்ணுறது, நான் உண்மையை சொல்லிடுறேங்கிற மாதிரி சொல்கிறப்ப நிப்பாட்டுங்க மாமா, நான் தான் இது மாதிரிலாம் செய்ய சொன்னேன்னு சொல்லி வீரா வந்து அவங்களா வந்து வாலண்டரியாக வந்து பேசுகிறாங்க. இல்லைம்மா நான் நம்ப மாட்டேன், நிச்சயம் வீராலாம் இப்படியெல்லாம் பண்ணியிருக்க மாட்டா, வேறு எங்கேயோ ஒரு இடத்துல வந்து தப்பு நடந்திருக்கு, என்ன நீ உங்கள் அக்காவை காப்பாற்றுறதுக்காக இப்படியெல்லாம் பர்ஃபார்ம் பண்ணுறியா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து பேசுகிறாங்க. மாறனு இந்த கடையில் என்ன தான் நடக்குது அப்படின்னு சொல்லி ராமச்சந்திரன் வந்து கேட்குறாங்க. இது மாதிரிலாம் இந்த விஷயம்லாம் நடக்கவே நடந்தது இத்தனை நாள் வரைக்கும், இப்போ இது மாதிரி நடக்குதுன்னா எனக்கு என்ன சொல்கிறதுனே தெரியலன்னு சொல்லி உச்சக்கட்ட கோவத்தில் வந்து இருக்காங்க. ஏதோ ஒன்று நடக்குது அது மட்டும் நல்லா புரியுதுன்னு சொல்லிட்டு ராமச்சந்திரன் மட்டும் போகிறாங்க. கார்த்தி வந்து கேட்குறாங்க, இதுக்கு பின்னாடி யார் இருக்கா, உங்கள் அக்காவை தானே காப்பாற்றணும், இது மாதிரிலாம் பண்ணியிருக்கீங்க, கூடிய சீக்கிரம் வந்து நடந்தது என்ன ஏதுன்னு நான் ஃபுல்லாக வந்து கண்டுபிடிக்க போகிறேன் அப்படின்னு சொன்னோன்னே வந்து அந்த இடத்துல கண்மணிக்கு தூக்கி வாரி போட்டுருது. என்னது நமக்காக வந்து பழி எல்லாத்தையும் நம்ம தங்கச்சி வந்து ஏற்றுக்கிட்டாலே இப்போ நம்ம என்ன செய்ய போகிறோம்னு தெரியலங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. என் வாழ்க்கைக்காக தான் அவள் பேர் அவள் கெடுத்துக்கிட்டா, இப்போ என்ன செய்யறதுன்னு தெரிலன்னு சொல்லி கண்மணி வந்து யோசிக்கும்போது கண்மணி முன்னாடி வந்து வீரா வந்து நிற்கிறாங்க. நான் இது எல்லாத்தையும் ஏற்றுக்கிட்டதுக்கான காரணம் நீ தான் கண்மணி. அண்ணன் வந்து என்ன சொல்லியிருக்காரு தெரியுமா, தங்கச்சிங்களை அக்காவில் எல்லாரையும் நீ தான் பொறுப்பாக வந்து பார்த்துக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அப்படி இருக்கும்போது அதுக்காக தான் இது மாதிரிலாம் நான் வந்து பேசிகிட்டு இருக்கேன், தயவு செஞ்சு புரிஞ்சுக்கங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க நம்ம வீரா வந்து கண்மணிக்கிட்ட. இதுக்கு மேலேயும் நான் எதை செஞ்சு உன் மனசை மாற்ற போகிறேன்னு தெரியல. அண்ணன் வந்து என்ன சொன்னார், கருப்பணசாமி கோயிலில் வந்து சொன்னார்ல, தயவு செஞ்சு உன் மனசை வந்து மாற்றிக்க சொன்னாப்புல. அண்ணன் அமைச்சு கொடுத்த வாழ்க்கை இது, அதை காப்பாற்ற வேண்டியது உன் பொறுப்புன்னாங்க. இப்படியெல்லாம் பண்ணாத. மாறன் வந்து யோசிக்கிறாங்க, இதுக்கு பின்னாடி இருக்கிற உண்மையான காரணத்தை ராமச்சந்திரன் முன்னாடி நான் வெளிச்சத்துக்கு வந்து கொண்டே வந்து தீருவேன்னு சொல்லி அந்த இடத்துல மாறன் யோசிக்கிற மாதிரி காட்டுறாங்க.